சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். Computer on office automation exam வந்து ஏற்கனவே நடந்து முடிஞ்சிருச்சு. அதற்கான ரிசல்ட்டை வந்து இந்த மாதம் வெளியிட்டிருந்தாங்க. அதில் Onlinemania students நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணியிருந்தாங்க. அதற்கான ப்ரூஃபை வந்து கண்டிப்பான முறையில் இந்த வீடியோவில் நான் ஷோ பண்ணுறேன். இந்த எக்ஸாம்ல வந்து நல்லா எழுதியிருக்கேன், ஆனால் ரிசல்ட் வந்து எனக்கு வந்து கரெக்டாக வரல அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு மற்றொரு வாய்ப்பு அப்படின்றது பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எஸ், இந்த எக்ஸாமை நீங்கள் என்ன பண்ணலாம்னா ரீவல்யூஷன் அப்படின்றத நீங்க அப்ளை பண்ணலாம். அதற்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29/7/2025 மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 மணிக்குள்ள நீங்க வந்து அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? இதுதான் அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால யார் யாரெல்லாம் வந்து எனக்கு கரெக்டா இருக்கு, நான் இதெல்லாம் கரெக்டா எழுதியிருந்தேன் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா ரீவல்யூஷனுக்கு அப்ளை பண்ணுங்க. கண்டிப்பான முறையில பாசிட்டிவா தான் ரிசல்ட் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாம் 2025ல நடந்திருக்கக்கூடியது ஒரே ஒரு எக்ஸாம் தான். இந்த வருஷத்துல இன்னும் ஒரு எக்ஸாம் அப்படின்றது COAல கண்டக்ட் பண்ணி ஆகணும். அது இருக்கக்கூடிய மீதி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பா இதற்கான நோட்டிபிகேஷன் வரதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்றதுனால, அதே மாதிரி நிறைய மாணவர்கள் COA எக்ஸாமுக்கு அடுத்து நீங்க எப்ப சார் கிளாஸ் கண்டக்ட் பண்ணுவீங்க அப்படின்றத மறுபடியும் மறுபடியும் மாணவர்கள் வந்து கேட்டுட்டே இருக்கிறாங்க அப்படின்றதுனால அது சம்பந்தமான அப்டேட்டை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவுல நான் வந்து A to Z நான் பார்க்க போறேன். அதனால இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பான முறையில யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் Onlinemania YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உடனுக்குடனே வரும். ஓகேங்களா?
இந்த வீடியோவினுடைய தொடர்ச்சியாக 16/7/2025 வந்த ரிசல்ட்டை தான் பார்க்க போறோம்.
நிறைய மாணவர்கள் Onlinemaniaல படித்த நிறைய மாணவர்கள் வந்து இதுல வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதுல மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷனோட அடிச்சிருக்காங்க. அதை பத்தின ப்ரூஃபை தான் இந்த வீடியோ பதிவுல நான் ஷோ பண்ண போறேன். சரி, இதுல நிறைய மாணவர்கள் என்னால காட்ட முடியல, ஒரு குறிப்பிட்ட நபர்களை மட்டும் நான் காட்டுறேன். அதே மாதிரி மாணவர்கள் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய ரிசல்ட்லாம் ஏன் சார் காட்டல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து வேதனை அடைய வேணாம். அடுத்தடுத்த வீடியோ பதிவுல உங்களுடைய டேட்டாவும் கண்டிப்பான முறையில ஷோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. கண்டிப்பான முறையில உங்களுடைய பர்சனல் டேட்டா அப்படின்றது வந்து கண்டிப்பான முறையில பாதுகாக்கப்படும் அப்படின்றத இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த இதில் பாஸ் பண்ணவங்கள ஷோ பண்ணி ஃபர்ஸ்ட் காட்டிட்டு அதுக்கப்புறம் மீதி உள்ளதை பார்க்கலாம். ஓகேங்களா? இதுல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷனோட தான் மாணவர்கள் எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து தரமான ஒரு அவுட்புட் அப்படின்றத நான் பாக்குறேன். ஓகேங்களா? ஏன்னா வந்து நம்ம இதுக்கான எடுத்த எஃபோர்ட் அப்படின்றது மாணவர்களுடைய முயற்சி, இது எல்லாம் சேர்ந்து தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரிசல்ட் அப்படின்றத நம்ம காட்ட முடிஞ்சுச்சு அப்படின்றதுனால சொல்ல முடியுது. ஓகேங்களா? ஏன் சார் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷனை மட்டும் தான் காட்டுவீங்களா? சிலது நான் செகண்ட் கிளாஸை எடுத்து காட்டியிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கான நான் வந்து எல்லாரையுமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் வித் டிஸ்டிங்ஷனாவே காட்டுறேன் அப்படின்றத நீங்க மனக்குமர வேணாம். ஓகேங்களா? அவங்களுடைய பர்சனல் டேட்டா மட்டும் நான் மறைச்சிருக்கேன். ஓகேங்களா? அதனால இதை மட்டும் நான் ஷோ பண்ணலாம் அப்படின்றத நான் வச்சிருக்கேன். இது அடுத்தடுத்த வீடியோவில் மீதி மாணவர்களுடைய ரிசல்ட்டையும் கண்டிப்பான முறையில் அடுத்தடுத்த வீடியோ பதிவுல நான் சேர்ப்பேன் அப்படின்றத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் நடத்துறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தியரி, இன்னொன்று வந்து ப்ராக்டிக்கல். சரிங்களா? இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 6வது மாதம் நடந்துச்சு. அதுக்கான ரிசல்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 17/7/2025 வெளியிட்டு இருந்திருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கு அதை நான் ப்ரூஃபாக தான் நீங்க பாக்குறீங்க. இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மணியால அடுத்த பேட்ச் COA எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்றேன் அப்படின்னு விருப்பம் உள்ளவங்க அடுத்த பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கான ஓப்பனிங்ஸ் தான் இந்த வீடியோ பதிவு மூலமா நான் அப்டேட் பண்றேங்க. சரிங்களா? இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்றதுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைப் ரைட்டிங்ல மினிமம் அப்படின்றது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்ல லோயர் அல்லது தமிழ்ல லோயர் அப்படின்றது முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்க டைரக்டா நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? இதுக்கான எலிஜிபிலிட்டி அப்படின்றது இது மட்டும் தான். சரிங்களா? டைப் ரைட்டிங்ல ஏதாவது ஒண்ணு, தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுல ஏதாவது ஒண்ணுல நீங்க லோயர் அப்படின்றது முடிச்சிருக்கலாம். இல்லைன்னா வந்து ஹையர் எதுலையா ஒண்ணுல முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமா இந்த எக்ஸாம்ல நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? இதுக்கான எக்ஸாம் ஃபீஸ் வந்து கண்டிப்பான முறையில 1040 ரூபா. இப்போ வந்து வாங்குறது 1030 ரூபா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான எக்ஸாம் ஃபீஸ் வந்து பே பண்றது மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. தியரி பிராக்டிக்கல் அப்படின்றது ரெண்டு செஷனா இருக்கு. பிராக்டிக்கல் நோட் எழுதுறதுக்கான PDF அப்படின்றத நம்ம அனுப்பி விட்டுருவோம். அதை வச்சு நீங்க வந்து பிராக்டிக்கல் நோட் அப்படின்றத எழுதலாம். அதுக்கான அப்டேட் நம்ம கொடுத்துருவோம், PDF கொடுத்துருவோம், அதை வச்சு நீங்க எழுதிக்கலாம். தியரியை பொறுத்தளவுல தியரியை வந்து சிலபஸ் வைஸ் எல்லா டாபிக்குமே நம்ம வீடியோ கிளாஸஸ் மாதிரி ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். அது உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணி அதுல உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் பண்ணி அப்டேட் பண்ணி நம்ம படிக்க வைப்போம். கண்டிப்பான முறையில இந்த வருஷத்தினுடைய இறுதிக்குள்ள ஒரு அப்டேட் இருக்கும். COA-க்கான அப்டேட் இருக்கிறதுனால நம்ம தாராளமா இந்த எக்ஸாமுக்காண்டி ப்ரிப்பேர் பண்ணலாம். ஓகேங்களா? ஒருவேளை இதுல சம்பந்தமா ஏதாவது அப்டேட் கொடுத்தாங்க அப்படின்னாலும் அதுக்கேத்தாப்புல நம்ம மாத்திக்கிட்டு அந்த அதான் சொன்னல, இப்ப நம்ம வந்து செகண்ட் கியர்ல போறோம், அவங்க வந்து தேர்ட் கியர் மாத்துங்கன்னு சொன்னா தேர்ட் கியரை மாத்திட்டு நம்ம ஆடு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய சிலபஸை தூக்கி எறிஞ்சிட்டு புது சிலபஸை வந்து கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அதுல கொஞ்சமா ஆட் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்படி ஏதாவது மாற்றம் கொண்டு வந்தாங்க அப்படின்னா அதுல கொஞ்சமா ஆட் பண்ணி தான் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படின்றதுனால நம்ம தாராளமா நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை இப்ப இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றேங்க. ஏன்னா இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம எல்லாத்தையுமே சேர்த்து கொண்டு போயிட்டோம் அப்படின்னா குரூப் 4 எக்ஸாமுக்கும் 2026ல குரூப் 4 எக்ஸாம் வருது அப்படின்னா அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா COA exam அப்படின்றது உங்களுக்கு வந்து ஒரு இது கண்டிப்பா நமக்கு தேவை. ஓகேங்களா? COA exam வந்து கம்பல்சரி தேவையா அப்படின்னா கம்பல்சரி ஆக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எக்ஸாம் முடிச்சு நீங்க பாஸ் பண்ணி நீங்க பிளேஸ்மெண்ட் ஆனதுக்கு அப்புறமும் கூட என்ன பண்ணுவாங்கன்னா நீங்க 6 மாசத்துக்குள்ள இந்த சர்டிபிகேட்டை நீங்க சப்மிட் பண்ணணும் அப்படின்றது பிளேஸ்மெண்ட் ஆன மாணவர்களே வந்து பாத்தீங்கன்னா இதை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த மாணவர்கள் வந்து கரெக்டா 6 மாசத்துக்குள்ள முடிக்கணும்னு சொல்லிட்டு போன செஷன்ல போன கிளாஸ் கண்டக்ட் பண்ணோம் பாத்தீங்களா, அந்த கிளாஸ்ல ஜாயின் பண்ணிட்டு நிறைய மாணவர்கள் வந்து கிளியர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால நம்ம வந்து அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்றத காட்டிலும் முன்னாடியே நம்ம கிட்ட இருக்கிறது நல்லதுதான். ஓகேங்களா? நம்மளுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் மாதிரி இருக்கு அப்படின்றது சொல்லிக்கிறாங்க. இதுக்கான எலிஜிபிலிட்டி வந்து டைப் ரைட்டிங்ல லோயர், ஏதாவது ஒரு லோயர் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு நீங்க வந்து எலிஜிபிளா இருப்பீங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க.
10th pass பண்ணிக்கணும். இதுதான் வந்து எலிஜிபிலிட்டி. எக்ஸாம் ஃபீஸ் அப்படின்றது வந்து 1030 ரூபா. அதை வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டதுக்கு அப்புறம் நீங்க வந்து பே பண்றது மாதிரி இருக்கும். நம்ம தரப்புல இதுக்கான ஃபாலோ எல்லாமே நம்ம சொல்லிடுவோம். நோட்டிஃபிகேஷன் வந்தா நோட்டிஃபிகேஷன் அறிவிப்பு கொடுத்துருவோம். நீங்க அப்ளை பண்றதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்கு டேட்டா கொடுத்துருவோம். ஓகேங்களா? அதுக்கான வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். தியரி பார்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வீடியோ கிளாஸஸ் ப்ரொவைட் பண்ணிடுவோம். அதை வச்சு நீங்க கோத்ரூ பண்ணிக்கலாம். ப்ராக்டிக்கல் நோட் எழுதுறதுக்கு தேவையான பிடிஎஃப் கொடுத்துருவோம். அதே மாதிரி ப்ராக்டிக்கல் நோட் எப்படி எழுதணும், எந்த சைடில் எதை ஒட்டணும், எல்லாமே வந்து A to Z நம்ம ஃபாலோ பண்ணிக்கிடுவோம். நீங்க வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போறது வரைக்குமே எங்களுடைய கைடன்ஸ் அப்படின்றது இருக்கும். அதை தவிர்த்து ரிசல்ட் வர்றது வரைக்கும் எங்களுடைய சப்போர்ட் அப்படின்றது உங்க கூட இருக்கும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நாமினல். ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் சூட்டபிள் ஆகிற மாதிரி தான் நம்ம இந்த ப்ரைஸ் அப்படின்றத பண்றோம். ஓகேங்களா? இந்த ஹோல் பேட்சுக்கே சேர்த்து நம்ம வந்து சார்ஜ் பண்ணக்கூடிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ரீசனபிள் அமௌண்ட் தான். 400 மட்டும்தான் நம்ம சார்ஜ் பண்றோம். சரிங்களா? இதுக்கு தான் உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே நம்ம பண்ணி கொடுக்குறோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. இது சம்பந்தமான கூடுதல் ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் தாராளமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல உங்களோட கமெண்ட்டை நீங்க வந்து தட்டி விடலாம். கண்டிப்பான முறையில் எங்க சைட்ல இருந்து உங்களுக்கு ரிப்ளை இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேங்க. இதுக்கான பேமெண்ட் கட்டுறதுக்கான 2 மொபைல் நம்பர், ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், அதுக்கான நம்பர் 2 நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் மூலமாக நீங்க பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் உங்களுடைய டீடைல், ஓகேங்களா, name, mail ID, address detail, contact number, WhatsApp நம்பரை டைப் பண்ணி 2 நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்க அனுப்பிவிட்டுட்டீங்க அப்படின்னா உங்களை வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணிடுவாங்க. வாட்ஸ்அப் குரூப்ல ஆட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த பேட்ச் நம்ம எப்ப ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வரக்கூடிய ஆகஸ்ட் மாசம் 5ஆம் தேதி நம்ம இதுக்கான பேட்சை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? கரெக்டா 5ஆம் தேதி நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் ஆகும். அதாவது என்னன்னா, சார் நான் இன்னொரு எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன், சைடு பை சைடா என்னால ப்ரிப்பேர் பண்ண முடியுமா சார் அப்படின்னா தாராளமா ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஒரு நாளைக்கு நீங்க ஒரு 30 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா சைடு வைஸ்ல நீங்க கம்ப்யூட்டர் அண்ட் ஆஃபீஸ் ஆட்டோமேஷனுக்கான எக்ஸாம் வந்து நீங்க கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இதுக்கு முன்னாடி கிளியர் பண்ணவங்க எல்லாருமே இதே பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து டெய்லி ஒரு 30 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ப்ராக்டிக்கல் நோட் எழுதும் போது மட்டும் கொஞ்சம் உட்காந்து எழுதணும் அப்படின்னா ஒரு 2 நாள்ல எழுதி முடிச்சிடலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து ஓவராலாவே நீங்க வந்து இதுக்கான ஒர்க்கு கொடுக்கக்கூடிய இதுதான். ஓகேங்களா? கம்ப்யூட்டர் அண்ட் ஆஃபீஸ் ஆட்டோமேஷனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கம்ப்யூட்டர்ல யூஸ் பண்ணக்கூடிய டூல்ஸை தான் நம்ம வந்து A to Z படிப்போம். அது சம்பந்தமான கேள்விகள் தான் இங்க கேட்பாங்க. அதனால தாராளமா நம்மளால வந்து ஆன்சர் பண்ண முடியும். இது வந்து அரசாங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, கம்ப்யூட்டர் சம்பந்தமான பிராக்டிஸ் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்கள் கிட்ட வந்தாங்க அப்படின்னா எங்களுக்கான வேலை அப்படின்றது தொய்வு இல்லாம நடக்கும் அப்படின்றதான். ஒரு இமெயில் அனுப்புறதா இருக்கட்டும், ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் அங்கே போய் நம்ம ஒரு இதை கத்துக்கிற முடியாது அப்படின்றதுனால இந்த பேசிக் விஷயங்களை மாணவர்கள் தெரிஞ்சு வச்சிருந்தா எங்களுக்கான வேலைகள் வந்து தொய்வு இல்லாம அடுத்த கட்டத்துக்கு நகலும் அப்படின்றதுனாலதான் இந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. 6 மந்த்துக்குள்ள நீங்க கிளியர் பண்ணதுக்கு அப்புறமும் 6 மந்த்துக்குள்ள அந்த சர்டிபிகேட் வைக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு பிளேஸ்மெண்ட் ஆன கவர்மெண்ட் அதிகாரிகளுக்கும் இதை வந்து சொல்றாங்க. ஓகேங்களா? அதனால நம்ம முன்னாடியே முடிச்சு வைக்கிறது நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட் அப்படின்றதுனால இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிட்டு இந்த கோர்ஸ் சர்டிபிகேட்டை நீங்க முடிக்கிறது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றொரு வீடியோ பதிவுல உங்களை நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.